அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபம் ஏற்றும் போது முக்கியமாக இந்த மூன்று இலைகளில் ஏதாவது ஒரு இலைகள் வைத்து நம்ம தீபம் ஏற்றும் போது நமக்கு வருமானம் அதிகரிக்கும், செல்வம் பெருகும், சுபிட்சம் உண்டாகும், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அற்புதமான தீப வழிபாடு இந்த கார்த்திகை தீப வழிபாடு. இதற்கு இலை வைத்து நம்ம வழிபாடு செய்வது நமக்கு எந்த அளவுக்கு வந்து சிறப்புக்குரியதாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எப்படி பூக்கள் வைத்து இறைவனை வந்து வழிபாடு செய்வது அந்த அளவுக்கு விசேஷமோ அதே போல் தீப வழிபாட்டிற்கு இலை வைத்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும் நமக்கு. இந்த நாள் இந்த கார்த்திகை தீப திருநாள் என்று அகல் விளக்கு நம்ம எத்தனை வேண்டுமானாலும் நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். குறைஞ்சபட்சம் இருபத்தேழு அல்லது ஆறு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இருபத்தேழு அப்படிங்கிறது நட்சத்திரத்தைப்படி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்காக இருபத்தேழு விளக்கு நம்ம ஏற்றுகிறோம். இந்த நாள் வந்து மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுது இந்த கார்த்திகை தீபம். இந்த நாளன்று செல்வங்கள் பெருக வேண்டும் அப்படின்னா நீங்கள் எந்த இலை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும்? உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னா எந்த இலை வைத்து நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும்? ஒரு உங்களுடைய வழிபாடு வெற்றியை குறிக்க வேண்டும் அப்படின்னு எந்த இலை வைத்து நம் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய தீபம் மற்றும் செல்வத்தை பெருக்க கொடுக்க பெருக்கி கொடுக்கக்கூடிய தீபம் என்ன அப்படின்னா செம்பருத்தி இலை தீபம். இருபத்தி ஏழு செம்பருத்தி இலை எடுத்துக்கோங்க. அந்த இலையில் இருபத்தி ஏழு செம்பருத்தி இலையிலையும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதற்கு மேலே ஒவ்வொரு அகல் விளக்கும் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இருபத்தி ஏழு செம்பருத்தி இலை வேண்டும். இருபத்தி ஏழு இலைக்குமே நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். நிலை வாசல்ல இருந்து நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது வாசல்ல இருந்து தான் வீட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். முதல்ல மாலை ஆறு மணிக்கு கார்த்திகை தீப திருநாள் என்று மாலை ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி வைத்த பிறகு வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அகல் விளக்கு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்போது நீங்கள் வந்து முன்கூட்டியே நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும். அதாவது நீங்கள் ஐந்து மணிக்கே ஒரு ஐந்தரைலேருந்தே வந்து அந்த விளக்கெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடணும். இலைகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து, அந்த விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைத்து, எண்ணெய் ஊற்றி திரி போட்டு இருபத்தி ஏழு விளக்கை வந்து எந்தெந்த இடத்துல நீங்கள் தீபம் வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துலலாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. ஏன்னா இதற்கே நமக்கு ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் நமக்கு ஆகும். அடுத்து தீப தீபம் வந்து லைவில் நமக்கு ஓடும் பார்த்தீங்களா, திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவது. அதை பார்த்த பிறகு நீங்கள் உடனே வாசலில் போயிட்டு முதல்ல தீபம் ஏற்றுங்க. வாசலில் ஏற்றிட்டு அப்படியே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் உள்ளே வரணும். அப்படியே நீங்கள் வந்து உள்ளே வந்து அதுக்கடுத்து தான் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் ஏற்றணும். வாசலில் ஏற்றிட்டு, நிலைவாசலில் ஏற்றிட்டு, கிச்சனில் ஏற்றி ஏற்றிட்டு அதற்கப்புறம் நீங்கள் எந்தெந்த உங்கள் வீட்டில் அறைகள் இருக்கோ அத்தனை அறைகளே நீங்கள் தீபம் ஏற்றிட்டு அதற்கப்புறம் நீங்கள் பூஜை அறையில் குத்து விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு, பிறகு நீங்கள் வந்து புதிதாக அகல் விளக்கு வாங்கி வச்சுருப்பீங்கன்னா அதை ஏற்றுங்க. முருகனுக்கு ஆறு தீபம் ஏற்றுகிறீங்க அப்படின்னா அதை ஏற்றுங்க. ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க.
வறுமையை நீங்கி நமக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடியது இந்த செம்பருத்தி இலை தீபம். அடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும், அதற்காக நான் வழிபாடு செய்யணும்னு விருப்பப்படுறேன் அப்படி இருப்பவர்கள் அரச இலை தீபம் ஏற்றுங்க. அரசன் போல் வாழ்வு கிடைக்கக்கூடியது இந்த அரச இலை தீபம் தான். அரச இலை தீபம் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரம் இருக்குது அப்படின்னா அந்த இலை பறித்து நீங்கள் வந்து இருபத்தேழு இலை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. இல்லை அவ்வளோ இலை எனக்கு கிடைக்கல அப்படின்னா ஒரு ஆறு இலை வைத்துக்கோங்க, இல்லை ஒன்பது இலை வைத்துக்கோங்க, இல்லை ஒரே ஒரு இலை பூஜை ரூமில் வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை இலை கிடைக்குதோ அத்தனை தீபம் நீங்கள் ஏற்றலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் தான் இலை கிடைக்குது, அடுத்த இலை கிடைக்கல அப்படின்னா மற்ற இலைகள் வாழை இலையில கொஞ்சம் கட் பண்ணி வச்சு ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் செம்பருத்தி இலை கூட பயன்படுத்தலாம். நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்க வேணும், நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு வேண்டும் அப்படின்னா அரச இலை தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நமக்கு ஒரு வழிபாடு செஞ்சாலே அந்த வழிபாடு நமக்கு நல்ல பலன் கிடைக்கணும், ஒரு வெற்றி நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத நினைப்பார்கள் இல்லையா? அவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை தீபம் ஏற்றி வைக்கலாம். இருபத்தி ஏழு வெற்றிலை வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு இலைக்கு மேலும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து மஞ்சள் குங்குமம், எந்த இலை இருந்தாலும் அது வெறுமனை வைக்காமல் அதில் மஞ்சள் குங்குமம் ஒரு பொட்டாவது வச்சுருக்கோங்க. வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக வாழை இலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழையடியாக வாழ வைக்கிறது வாழை இலை, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வாழை இலையை பார்த்தா ஒரு இலையை வாங்கி அதை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அந்த அகல் விளக்கு சைஸுக்கு சதுர சதுரமாக கட் பண்ணிவிட்டு அதற்கு மேலே அகல் வைத்து அகல் விளக்கு வைத்து நீங்கள் ஏற்றுவது மிகவும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். இருபத்தி ஏழு விளக்கு முடிந்த அளவுக்கு ஏற்ற பாருங்கள். முடியல அப்படின்னு உங்களால் எத்தனை விளக்கு ஏற்ற முடியுதோ அத்தனை விளக்கு ஏற்றுங்க. அதற்கு மீறி ஏற்றலாமானால் தாராளமாக ஏற்றலாம். விளக்கு அதிகமாக அதிகமாக நம்மளுடைய இல்லத்தில் இருள் வந்து விலகி வெளிச்சம் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வீடு பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சமாக அன்றைக்கி எந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்கோ, அந்த விளக்கால வெளிச்சமாக இருக்கோ அது மிகவும் சிறப்பானது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கார்த்திகை தீப திருநாள் என்று இந்த மாதிரி இலை வைத்து வழிபாடு செய்யுங்க. முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, சிவனுக்கும் முருகனுக்கும் வில்வ இலையால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்து பாருங்கள். மிகவும் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நெய்வேத்தியமாக பொரி மற்றும் பால் தேன் கலந்து உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக இந்த கார்த்திகை தீப திருநாள் என்று உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். நிறைய கவலைகள், நிறைய சோகங்கள் இருக்கிற அனைத்துமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் வந்து இந்த கார்த்திகை தீப திருநாள். நிறைய பேர் குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்யும் போதும் இந்த நாள் என்று வழிபாடு செய்யும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். வாழ்க்கையில் வறுமைகள் நீங்கி செல்வம் பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த கார்த்திகை தீப திருநாள் இருக்கும். இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. மிகவும் சிறப்பான நாள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.